ஐந்திலே ஒன்று பெற்றான் ஐந்திலே ஒன்றைத் தாவி, ஐந்திலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி, ஐந்திலே ஒன்று பெற்ற அணங்கைக் கண்டு அயலான் ஊரில் ஐந்திலே ஒன்று வைத்தான் அவன் நம்மை அழித்துக் காப்பான். இது கம்பருடைய ராமாயணத்தில் ஹனுமானுடைய பெருமை சொல்ல வந்த பாடல். ஐந்திலே ஒன்று பெற்றான். ஐந்து பூதங்களில் ஒருத்தர் வாயு, காற்றுக் கடவுள். அவர் பெற்றவர்தானே ஆஞ்சநேயர். ஐந்திலே ஒன்றை தாவி, ஐம்பூதங்களுள் ஒன்றான தண்ணீர், அந்த தண்ணீர் கடலை தாவினார். ஐந்திலே ஒன்று ஆறாக, ஆறு என்றால் பாதை, வழி. ஐம்பூதங்களுள் ஒன்றான ஆகாயம், ஆகாய மார்க்கத்திலே பறந்தார். ஆரியர்க்காக ஏகி ராமனுக்காகச் சென்று ஐந்திலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு, ஐம்பூதங்களுள் ஒன்றான பூமி, பிருத்திவி, அந்த பூமி பெற்ற சீதா மாதாவை கண்டு அயலான் ஊரில், வேற்றானான ராவணனுடைய ஊரில் ஐந்திலே ஒன்று வைத்தான். ஐம்பூதங்களுள் ஒன்றான நெருப்பு தீமூட்டினார் இலங்கையை, அவர் நம்மை அழித்துக் காப்பார். அந்த ஹனுமான் நம்மை எப்போதும் அழிப்பார், அனுகிரகிப்பார், ரட்சிப்பார். இந்த பாடலில் ஐந்தில் ஒன்று, ஐந்தில் ஒன்று, ஐந்தில் ஒன்றுன்னு பார்த்தோம். அதற்கு தகுந்தா போலே சென்னையில் கௌரிவாக்கத்தில் இருக்கும் பஞ்சமுக ஆஞ்சநேயரை தரிசிக்கப் போகிறோம். இவருக்கு இருப்பது ஐந்து முகங்கள். நாம் ஏற்கனவே பார்த்தது நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் என்கிற ஐந்து தொடர்பை பார்த்தோம். இன்று தரிசிக்கப் போவது ஆஞ்சநேய முகம், கருட முகம், வராக முகம், நரசிம்ம முகம், ஹயக்ரீவ முகம் என்கிற ஐந்து முகங்களை தரிசிக்கப் போகிறோம். இத்திருக்கோயிலில் ஆஞ்சநேயர் மூலவராகவும் எழுந்துருளியுள்ளார், உற்சவராகவும் எழுந்துருளியுள்ளார். இதோ முதலில் மூலவரை தரிசித்துக் கொள்ளுவோம். ஐந்து முகங்கள். நடுவாக ஆஞ்சநேயர் ஹனுமான் குரங்கு முகத்தோட எழுந்துருளி இருக்கிறார். இருபுறமும் ரெண்டும் ரெண்டும் நாலு முகங்கள். அதிலே கருடனாக பறப்பதில் வல்லமையோடே வேதமே உருவாக உள்ளார். ஹயக்ரீவனாக ஓடுவதில் வல்லமையோடே நல்ல அதீத சாமர்த்தியத்தோடே உறுதியோடு உள்ளார். இந்த பக்கத்தில் நரசிம்மனாக எதிரிகளை நாசம் செய்யும் கோபத்தோடே உள்ளார். அதோ அப்புறத்தில் வராகப் பெருமானாக உலகத்தையே தாங்கும் பலத்தோடே உள்ளார்.
அப்ப ஞானம், பலம், ஐஸ்வர்யம், வீரியம், சக்தி, தேஜஸ் என்கிற பண்புகளையெல்லாம் வெளிப்படுத்தி கொண்டு இங்கெழுந்தருளி இருக்கிறார். வலக்கை அபயஹஸ்தம், பக்தர்களை அஞ்சேல் என்று கூறுகிறார். அதேபோல் அஞ்சும் அஞ்சும் 10 கைகள், 10 திருக்கரங்களிலும் 10 விதமான ஆயுதங்களை ஏந்தி இருக்கிறார். அதத்தனை நம்மை காப்பதன் பொருட்டு. இதோ உற்சவமூர்த்தியை தரிசிக்கிறோம். அவருக்கும் 5 திருமுகங்கள். மூலவரிடத்துல கண்டா போலேயே உற்சவருக்கும் திருமுகங்கள். சாமான்யமா மூலவரிடத்துல சேவிச்சு நடுவோம். ஆனா அதே ரூபத்துல இங்க உற்சவரும் எழுந்தருளி இருக்கிறார். இவர் கைகளிலும் 10 விதமான ஆயுதங்கள். அபயஹஸ்தம், கதாஹஸ்தம், என்னென்ன ஆயுதங்களோ பெருமானுக்கு 16 ஆயுதங்கள் படிக்கப்பட்டிருக்கின்றன. அதிலிருந்து மாறுபட்டிருக்கும் ஆஞ்சநேயருடைய பஞ்சமுக ஆஞ்சநேயருடைய 10 ஆயுதங்கள். மேலும் இந்த ஆஞ்சநேயர் அடிக்கடி வெற்றிலை மாலை, ஏலக்காய் மாலை, எலுமிச்சம்பழ மாலை, வாழைப்பழ மாலை இவையெல்லாம் சாத்தி கொள்ளுகிறார். அதுவும் விசேஷமாக ஏலக்காய் மாலை பக்தர்கள் பிரார்த்தித்து பிரார்த்தித்து சமர்ப்பிக்கிறார்கள். அவர்கள் வேண்டுகோள்களை நிறைவேற்றிக் கொண்டே ஆஞ்சநேயர் உள்ளார். கௌரிவாக்கம் அதை சுத்தி இருக்கும் பகுதியில் இருக்கும் பக்தர்கள் அவசியம் இங்கு வந்து பஞ்சமுக ஆஞ்சநேயருடைய அருள் பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன். 5 முகத்தாலும் பேசுவார். ஓர் முகத்தால் பலத்தோடு பேசுவார். ஒரு முகத்தால் குதிரை கனைப்பொறியிலே வேதத்தையே கொண்டு வந்து வைப்பார். மற்றொரு முகம் நரசிம்ம முகத்தால் சிம்ம கர்ஜனை பண்ணுவார். இதை போல எத்தனை வடிவங்கள் சுவாமிக்கு, எவ்வளவு நீண்ட நெடிதுயர்ந்த வடிவம். அதத்தனையும் சுருக்கிக் கொண்டு சீதை முன்னே நின்று சீதா மாதாவுக்கு அடியவன் ராமதூதன் ராமதாசன் என்று தன் நிலை விளக்கம் கொண்டு இருக்கிறார். தசபத்மஹ தசபிருகத் திரிபிர்வியாப்தஹ தி சுக்லவான். இப்படி ராம அழகை பற்றி சீதைக்கு எடுத்து கூறி வந்தார். பெரியாழ்வார் தம்முடைய திருமொழியில் 3ஆம் 10 10ஆம் திருமொழியில் ஹனுமானும் சீதையும் பேசுவதைத்தான் கூறினார். அடுத்தொரு நாள் அதை பற்றி தெரிவிக்கிறேன். அதிலெல்லாம் அடையாளங்கள் தான். தேவி, இப்படி ராமனை கண்டேன், உமக்கு அடையாளம் சொல்லுவதற்குத்தான் வந்தேன் என்றெல்லாம் ராமனை பற்றி கூறி முடித்தவர் அடுத்து இலக்குவனை பற்றி பிராதாச்சாஸ்ய ச துவைமாத்ரஹ சௌமித்ரிரமித பிரப அனுராகேண ரூபேண குணைச்சாபி ததாவிதா. நான் என்ன லக்ஷ்மணனை பத்தி தனித்து சொல்ல போகிறேன் சீதே? ராமன் எப்படியோ அப்படியே இருக்கிறான். ஆச்சாரமும் அப்படி, பேச்சும் அப்படி. தான் அண்ணன் எதை விரும்புகிறானோ அதைத்தான் நினைக்கிறான். அவன் மனங்கோண ஒன்று நடப்பதில்லை. தேவரீர் இல்லையே இல்லையே என்று அழுது கொண்டிருக்கிறான். தன் அண்ணனை பற்றியும் கவலை, உம்மை பற்றியும் கவலை. கவலையே உருவாகத்தான் இலக்குவனை கண்டேன்.
ச சுவர்ணச்சவிஹி ஸ்ரீமான் ராமஹ ஷியாமோ மகாயசாஹ தாவுபௌ நரசார்தூலௌ தத்தர்சன கிருத்தோத்சவ. உம்ம பார்க்கணும் பார்க்கணும்னு தான் ரெண்டு பேருக்கும் விருப்பம். அதற்குத்தான் எல்லா முயற்சியும் எடுக்கிறார்கள். அந்த முயற்சியில் அவர்கள் காடு காடாக தேடிக்கொண்டு வந்தார்கள். அப்போது வாலியின் தம்பியான சுக்கிரீவன் ரிஷ்யமூக மலையில் ஒலிந்து கொண்டிருந்தான். நாங்களெல்லாம் அவனோடு இருந்தோம். அங்குதான் கபந்தன் வழிகாட்ட ராமர் வந்து சேர்ந்தார். எங்களோடே நட்பு கொண்டார். அந்த கதையை சொல்லுகிறேன் கேள். விசின்வந்தௌ மஹீம் கிருஷ்ணாம் அஸ்மாபிஸ் சக சங்கதௌ துவாமேவ மார்க்கமானௌ தௌ விசரந்தௌ வசுந்தராம். உன்னை தேடி பூமி முழுக்க அலைந்தார்கள். அப்போதுதான் நல்ல வேளை கபந்தனால் பிடிக்கப்பட்டு அவனே வழிகாட்டி அவனுக்கும் சாப விமோசனத்தை கொடுத்து எங்களை தேடி வந்தார்கள். நாங்கள் அவர்களை கண்டோம். ரிஷ்யமூக மலையில் மலைந்து கொண்டிருந்தோம். ஏன்? வாலியால் துரத்தப்பட்டவன் சுக்கிரீவன். வாலி ரிஷ்யமூக மலைக்கு வர முடியாது. அதனால் தான் சுக்கிரீவன் அங்கு மறைந்து கொண்டிருந்தான். நாங்களெல்லாம் அந்த சுக்ரீவனுக்கு அடியவர்கள். அவனை காத்து கொண்டிருந்தோம். எங்களுக்கு நடுவில் தான் ராமலக்ஷ்மணர்கள் வந்தார்கள். தேவி, உமக்கு ஒன்னு தெரியுமா? நான் தான் ராமன் முன்னே போனேன். என் உருவத்தையே மாற்றிக்கொண்டு ராமனை பத்தி தெரிந்து கொண்டு வர வேண்டும் என்கிற எண்ணத்தோடு சென்றேன். ஆனால் என் உண்மையெல்லாம் எடுத்து கூறினேன். ராமனையும் இலக்குவனையும் என் தோள்களில் தூக்கி கொண்டு சுக்ரீவனத்தில் நான் தான் கொண்டு வந்து சேர்த்தேன். பிருட்டமாரோப்பிய தந்தேசம் பிராபிதௌ புருஷர்ஷபௌ தயோர் அந்யோன்ய சம்பாஷாத் பிருஷம் பிரீத்தி ரஜாயத. இவன் கதையை அவனுக்கு சொன்னார், அவர் கதையை இவருக்கு சொன்னார். ஒத்தருக்கொருத்தர் நெருக்கம் ஏற்பட்டது. இவனும் மனைவியை தொலைத்தான், தேடிக்கொண்டிருக்கிறான். அவரும் மனைவியை தொலைத்தார், தேடிக்கொண்டிருக்கிறார். இருவரும் ஒரே நிலையில் இருப்பவர்கள். அதனால் தானோ என்னமோ நட்பு மலர்ந்தது. நானே அக்னி சாட்சிகமாக நட்பு செய்து வைத்தேன். லக்ஷ்மணோ வானரேந்திராய சுக்ரீவாய நிவேதயத் ததாசீன் நிஷ்பமோத்யர்த்தம் கிரகக்ரஸ்ய இவாம்சுமான் யான்யாபரணஜாலானி பாதிதானி மகீதலே. அப்போது நான் நீ ஆகாயத்தில் சென்ற போது, ராவணனாலே தூக்கி செல்லப்பட்ட போது அங்கிருந்த ஆபரணங்களை கீழே போட்டீரே, அது கீழே பாறையில் மோதி சிதறித்தே, அது அப்போதே ஜாக்கிரதைப்படுத்தி எடுத்து வைத்திருந்தேன். அதை கொண்டு வந்து ராமனிடத்தில் காட்டினேன். தானி சர்வாணி ராமாய ஆனிய ஹரியூத்தபாக. குரங்குகள் ஒத்தொத்தரும் ஒன்னொன்னையும் கொண்டு வந்து காட்டினார்கள். அதெல்லாம் ராமன் பார்த்தார், தன் மடியில் வைத்து கொண்டார். உன்னை நினைத்து ஹோன்னு அழுதார். தேன தேவ பிரகாசேன தேவேன பரிதேவிதம் பிராதீபயத்தாசரதேன தாசரதேஸ்ததா சோகஹுதாசனம். ஒரு பெரிய நெருப்பில் விழுந்தவன் எப்படி துடிப்பானோ அதை போல் ராமனும் துடித்தார். நீ இல்லை, உன்னை இழந்தோம், இதுதான் உன்னுடைய ஆபரணம். உன் ஆபரணத்தை காட்டியவுடன் நீ கவர்ந்து செல்லப்பட்டதை தெரிஞ்சுட்டார். அப்ப உனக்கு ராட்சசர்களால் ஆபத்தா, மிருகங்களால் ஆபத்தா, நீ உயிரோடு இருப்பாயா இல்லையா, என்னென்னமோ பயந்தார். சாயிதஞ்ச சிரந்தேன துக்கார்த்தேன மகாத்மனா மயாபி விவிதைர்வாக்கியைஹி கிருச்சாதுத்பாதித புனஹ. இதை வைத்து கொண்டு அழுதழுதே மயங்கிச் சரிந்தார். நான் தான் அவருக்கு சமாதானப்படுத்தி திரும்ப எழுப்பி அமர்த்தி வைத்தேன் சீதே. அந்த அளவுக்கு உன்னிடத்தில் உன் கணவன் அன்பு கொண்டுள்ளார். தானி திருஷ்டுவா மகார்காணி தரிசயித்வா முகுர் முகுகு. அதை மறுபடியும் மறுபடியும் பார்த்து கண்ணீருகுத்தான் ராமன். இப்போது கூறுகிறேன் கேள், அந்த கண்ணீர் வீணாகாது, உன் கண்ணீர் வீணாகாது. ராமன் இங்கு வருவார், அனைவரையும் ஜெயிப்பார். சரக்கூட்டத்தாலே இலங்கையை மூடி உன்னை சிறைமீட்டுக் கொண்டு போவார். சத்வாம் மனுஜ சார்தூலஹ க்ஷிப்ரம் பிராப்ஸ்யதி ராகவஹ சமித்ர பாந்தவம் ஹத்வா ராவணம் ஜனகாத்மஜே. ஹே சனகன் பெத்த சுந்தரியே சீதையே, ராவணன் அழிவது உறுதி. ராமன் இங்கு வருவார். அவர் வருவதற்கு முன்பாகத்தான் செய்தி சொல்ல நான் வந்தேன். மேலும் கேள். ததஸ்தாபியாம் குமாராபியாம் வீராபியாஞ்ச ஹரீஸ்வரஹ கிஷ்கிந்தாம் சமுபாகம்ய வாலியுத்தே நிபாதிதஹ. இருவரும் நட்பு கொண்டார்கள். பின்னால் வாலியை அழித்து சுக்கிரியவனுடைய மனைவியை மீட்டு கொடுக்க ராமன் பிரதிஜை செய்தான். அதன்படி தன் பிரதிஜையை நிறைவேற்றினான். ராம சுக்ரீவையோர் ஐக்கியம் தேவ்யேவம் சமஜாயத ஹனுமந்தஞ்ச மாம் வித்தி தயோர் தூதம் உபாகதம். தேவி, இப்போது நீ நம்பலாம், இராமனுக்கும் சுக்கிரீவனுக்கும் நட்பு ஏற்பட்டது. இப்படித்தான் அந்த நட்பு பிறந்தது. அவர்களால் ஏவப்பட்டு ராமதாசனாய் ராமதூதனாய் ஹனுமான் தற்போது நான் வந்திருக்கிறேன். இப்போது நாங்களெல்லாம் சேர்ந்து உன்னை தேடிய கதையை கூறுகிறேன். ராமன் வாலியை முடித்தான். சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் செய்தான். லக்ஷ்மணனைக் கொண்டு செய்வித்தான். பின்னால் 4 மாதங்கள் ஓடின. எங்களையெல்லாம் கூப்பிட்டு அங்கதனை தலைவனாக ஆக்கி, வாலியின் மகன் அங்கதன், அவனை தலைவனாக ஆக்கி தெற்கு நோக்கி தேடச் சொன்னார்கள். ஆதிஷ்டா வானரேந்திரேண சுக்ரீவேண மகௌஜசா ஆத்ரி ஆத்ரி ராஜ பிரதீகாசாக சர்வத பிரஸ்திதா மகீம். 3ல் 1 பங்கு சேனையை திரட்டி கொண்டு அங்கதன் தெற்கு நோக்கி வந்தான். அவன்தான் லக்ஷ்மிவான், வாலிக்கு மகன், மகாபலம் பொருந்தியவன். நாங்களெல்லாம் தேடி தேடி வந்தோம். ஒரு மாதம்தான் எங்களுக்கு கெடு விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் என்ன செய்வோம் தேவி, எத்தனை தேடியும் உன்னை பெற முடியவில்லை. நாங்கள் விந்திய மலைக்கு தெற்கு சாரலில் தேடிக்கொண்டிருந்தோம். அப்போது ஸ்வயம் பிரபா குகைக்குள் புகுந்தோம். வெளியேறினோம். அதோ தூரத்தில் கடற்கரை தெரிகிறது என்று ஸ்வயம் பிரபா கூறினாள். எப்படி தாண்டுவதுன்னு தெரியவில்லை. நீயும் எங்கிருக்கிறாய்னு தெரியாது.
அப்போது சம்பாதி என்னும் கழுகரசனை கண்டோம். அவர் ஜடாயுவுக்கு உடன் பிறந்தவர். அவர்தான் தன்னுடைய கழுகு பார்வையால் நீ இவ்விடத்தில் சிறை வைக்கப்பட்டிருக்கிறார் என்று கூறினார். அதை நம்பித்தான் தாண்டத் தொடங்கினோம். அப்போதும் குரங்குகளுக்கு பயம், இந்த பெருங்கடலை யார் தாண்ட? கவலைப்பட வேண்டாம்னு சொல்லி நான் தான் கடலை தாண்டினேன். இல்லையானால் நாங்கள் அனைவரும் வடக்கிருந்து பட்டினி கடந்து உயிர் துறக்க முடிவெடுத்து விட்டோம். ஸ்ருத்வா பிராதிர்வதம் கோபாது இதம் வச்சனம் அப்ரவீத் துவாமாஹச வராரோகே வசந்தீம் ராவணாலயே தஸ்ய தத் வச்சனம் ஸ்ருத்வா சம்பாதேகே பிரீதிவர்தனம். சம்பாதி சொன்னபடியால் தான் கிளம்பி வந்தேன். தாவினேன். ராவணஸ்ய மயா திருஷ்டா துவஞ்ச சோக நிபீடிதா ஏதத்தே சர்வமாக்கியாதம் யதாவிருத்தம் அனிந்திதே. நான் சொன்ன அனைத்தும் உண்மை. இங்கு வந்தேன், லங்கினி அழித்தேன், உள்ளே சென்று ராவணனுடைய பவனத்தை எல்லாம் தேடினேன், அவன் கதையும் தெரிந்து கொண்டேன், அவன் உன்னை துன்புறுத்தியதையும் பார்த்தேன், இப்போது உன்னிடத்திலும் பேசிவிட்டேன். நான் வந்த செயல் அநேகமாக முடியப் போகிறது. அபிபாஷஸ்வமாம் தேவி தூதோ தாசரதேரகம் தன்மாம் ராமகிருதோத்யோகம் தொன்னிமித்தமிகாகதம். உன்னை தேடித்தான் ராமன் அனுப்பினார். ராமன் தன்யனானார். ராமனுக்கு பல்லாண்டு, இலக்குவனுக்கு பல்லாண்டு. அவர்கள் ஆசைப்பட்டது நடந்துவிட்டது. இதோ மீதமிருக்கிற கைங்கரியத்தையும் அடியேன் முடித்தாக வேண்டும். தேவி, அடியேன் சொல்ல வந்ததையெல்லாம் சொல்லி முடித்தேன். இதுதான் செய்தி. இதற்கு மேல் தேவரீர் என்ன செய்தி கொடுக்க போகிறதோ அதை அடியேன் ராமனுக்கு எடுத்து போகிறேன். பிராப்யாஸ்மஹம் தேவி தொத்தரிசன கிருத்தம் யசஹ ராகவச்ச மகாவீர்யா க்ஷிப்ரம் துவாம் அபிபத்ஸ்யதே. ஒன்று உறுதி, ராகவன் விரைவில் வருவார், உன்னை மீட்டுச் செல்லுவார், உன்னுடைய சோகம் முடிவடையப் போகிறது, இது நிச்சயம் என்று கூறினார். ததோ கச்சதி கோகர்ணம் பர்வதம் கேசரி ஹரிஹி. மால்யவான்கிற மலையில் கேசரி என்பவர் இருந்தார். அவருக்கும் அஞ்சனாதேவிக்கும் பிறந்தவன் நான். அவர் கோகர்ண மலையில் இருக்கும்போதுதான் நான் பிறந்தேன். நான் வாயுவனுடைய குமாரன், ராமனுடைய தூதன். ஆனந்தமாக நீவர் இனி பேசலாம் என்று ஆஞ்சநேயர் சொல்ல அவருக்கு சீதை இனிமையாக பதில் கூறப் போகிறாள். அதோடு ஆஞ்சநேயர் கணையாழி மோதிரத்தை கொடுக்கப் போகிறார். காத்திருந்து அடுத்த வாரம் கேட்போம்.